ஸ்ரீ அங்காளி சக்தி பீடத்திற்கு உங்கள் அனைவரையும் நான் வரவேற்கிறேன். நாம் அந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நமக்கு தொடர்ந்து தொல்லை தரும், நம்முடைய வளர்ச்சியை தடுக்கும், அதாவது மாந்திரிக ரீதியாகவும் பிரச்சனை கொடுக்குற எதிரியை முடக்கி வீட்டிலே படுக்க வச்சு, சரிங்களா, அவங்க உடலில் வந்து அழுகிய துர்நாற்றம் வீசி நரக வேதனையை கொடுக்க வைக்கக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக முறை, சரிங்களா. இந்த முறையை நமக்கு வந்து, அதாவது உங்களுக்கு தொடர்ந்து தொல்லை தரும் எதிரிக்கும் நம்முடைய குடும்பத்தையே கெடுக்கக்கூடிய எதிரிக்கும், அதாவது உங்கள் தரப்பில் தப்பே இல்லைனா மட்டும் இந்த முறையை பயன்படுத்துங்க. தயவு செய்து அப்பாவிகள் மேலே யாரும் பயன்படுத்த வேண்டாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு தப்பும் பண்ணாத அப்பாவி மேலே வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது அது உங்களுக்கே திரும்பும், சரிங்களா. இதற்கு உகந்த நாள்னு பார்த்தீங்கன்னா சனி இரவு இல்லைன்னா அமாவாசை இரவு. வீட்டுக்கு வெளியே தான் பண்ணணும். ஒரு சிறிய செ செப்பு தகட்டில் நான் கொடுக்குற எந்திரத்தை வரைஞ்சி எந்திரத்துக்கு நடுவில் சம்மந்தப்பட்டவங்களோட பெயர் எழுதுங்க, சரிங்களா. எந்திரத்தை அப்படியே சுருட்டி ஒரு பெரிய கருவாட்டு மண்டையோட வாய்ப்பகுதியில் உள்ளே வச்சு, சரிங்களா, வாய்ப்பகுதியை ஊசியில் கருப்பு கலர் நூலை வச்சு தச்சிருங்க, சரிங்களா. அவ்வளவுதான். ஒரு மண் குடுவையில் சம்மந்தப்பட்டவங்களோட பொருள் ஏதாச்சும் உள்ளே இருந்தால் போடுங்க. அப்படி பொருள் இல்லையா பரவாயில்ல, அவங்களோட ஃபோட்டோ அதுக்குள்ளே போட்டு வாய்ப்பகுதி தச்சம் பார்த்தீங்களா கருவாட்டு மண்டை, அதையும் அதுக்குள்ளே போட்டுருங்க, சரிங்களா. போட்டு அந்த குடுவையோட வாய்ப்பகுதியை வந்து அதுக்கு தகுந்த மூடாக்கு சட்டியை போட்டு, சரிங்களா, கருப்பு கலர் நூலை கொண்டு எதிரியோட பேரை சொல்லிக்கிட்டே சாடு சாடு போடு போடு ஸ்தம்பய ஸ்தம்பய அப்படின்னு சொல்லிக்கிட்டே கலசத்துக்கு நூல் சுற்றுவோம் பார்த்தீங்களா, அதுபோல் வந்து அந்த குடுவையை வந்து நாற்பத்தெட்டு முறை நாற்பத்தெட்டு முறை வந்து கருப்பு நூலை கொண்டு அப்படியே சுற்றுங்க அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே, சரிங்களா. சுற்றுறதுக்கு அப்புறமேட்டு அந்த குடுவையை வந்து நேராக மயானத்துக்கு எடுத்துகிட்டு போங்க, சரிங்களா. மயானத்தில் வந்து வடக்கு திசை, சரிங்களா, வடக்கு திசை மூலையில் வந்து ஒரு குழியை பறித்து இந்த குடுவையை வந்து அதில் வச்சு மூடிடுங்க. குழியை பறித்து குடுவையை வச்சு மூடிடுங்க. அப்புறமேட்டு அதுக்கு வந்து ஒரு கற்பூரம் கொளுத்தி மூணு எலுமிச்சை பழம், மூணு முட்டை, ஒரு பூசணி, சரிங்களா, பலி கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம வந்துடுங்க. மஞ்சள் நீரில் குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போங்க, சரிங்களா. அவ்வளவுதான். சரி, இதோட பாதிப்பு எப்படியா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எந்திரத்தை வந்து கருவாட்டோட வாய்ப்பகுதியில் உள்ளே வச்சு தச்சோம் பார்த்தீங்களா, அது நாள் ஆக ஆக அந்த கருவாடு வந்து அழுக ஆரம்பிச்சிடும், சரிங்களா. அதுலேருந்து வர, சரிங்களா, அழுகுன துர்நாற்றம் போல் யாருக்கு நம்ம பண்ணோமோ அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு உடம்பு முழுவதும் கொப்பளம் ஏற்பட்டு சீ வச்சு நீர் நீராக வடிய ஆரம்பிச்சிடும், சரிங்களா. அவங்க உடம்பு அவங்க உடம்பை கண்டால் அவங்களுக்கே பிடிக்காது, அதாவது அருவருப்பாக ஆகிரும், சரிங்களா. அவங்க பக்கத்தில் யாரும் உதவி கூட போக முடியாது. என்னதான் ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போய் சரி பண்ணாலுமே அது சரி ஆகாது, சரிங்களா. அதுக்கு சரியான கழிப்பு முறை போட்டு கட்டு கட்டினா மட்டும்தான் அது சரியாகும், சரிங்களா. இந்த கருவாடு என்ன நிலைமைக்கு வந்து அழுகி துர்நாற்றம் வீசுதோ அதே போல் அவங்க உடம்பும் அதே நிலைமைக்கு போகும். சரிங்களா? அவங்க நரக வேதனையை தான் அனுபவிப்பாங்க. அதனால் மிக எளிய முறை. சரிங்களா? இந்த முறையை யார் பண்ணாலும் நூறு சதவீதம் வேலை செய்யும். ஏன்னா இது பழங்காலத்து தாந்திரிக முறை. அதனால தான் சொல்கிறேன், அப்பாவி மேலே தயவு செய்து பிரயோகம் பண்ணாதீங்க. ஏன்னா அதே பாதிப்புகள் உங்களுக்கு திரும்ப கர்மாவாக வந்து சேரும். சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.